நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. ஆனந்த நடராஜன் சாமிகள் அருகம்புல்லை மிக்சராக மாற்றிய அற்புத மகான்.
சாமி அருகம்புல்லை கொடுத்தா கூட மிச்சராயிரும்.
கூடுவிட்டு கூடுபாயும் கலையைக் கற்ற அதிசய siddhar. ஒருவருக்கு சமைத்த உணவு ஆறு பேருக்கு பசியாற்றியது எப்படி? கோயிலில் வளைகாப்பு நடத்திய அனைவருக்கும் ஆண் குழந்தைகள். சித்தர்கள் எங்கும் நிறைந்தவர்கள் என்று நம்பப்படுகிறது. அவர்கள் காற்றிலும் வெளியிலும் உருவமற்ற அருவமாகவும் இருக்கின்றார்கள். இருப்பினும் சில இடங்களில் அவர்கள் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. உதாரணமாக மலைகள், காடுகள் மற்றும் சில குறிப்பிட்ட கோவில்கள் போன்ற இடங்களில் சித்தர்களின் நடமாட்டம் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அப்படி siddhar எங்களோடு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு வாழும் பக்தர்களுக்கு வேண்டிய அருளினை வழங்கிக் கொண்டிருக்கும் அருட்திரு ஆனந்த நடராஜன் சாமிகளைப் பற்றிதான் இப்போது நாம் காண இருக்கின்றோம்.
சிறுமலை அடிவாரத்தில் நீர்வீழ்ச்சிக்கு அருகில் உள்ள ஆனந்த நடராஜன் சித்தர் ஜீவசமாதிக்கு வரும் பக்தர்கள் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக பேருந்து மூலம் சமத்துவபுரம் குட்லாம்பட்டிக்கு வரலாம். அல்லது வாடிப்பட்டி வழியாகவும் சமத்துவபுரம் குட்லாம்பட்டிக்கு வரலாம். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து சமத்துவபுரம் குட்லாம்பட்டி சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், வாடிப்பட்டியிலிருந்து சமத்துவபுரம் குட்லாம்பட்டி சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. திருவண்ணாமலை விசிறிசாமியார் மடத்தில் ஆனந்த நடராஜன் சாமிகள் இருந்த சமயம் அது.
ஆத்ம நமஸ்காரம். சாமி நடராஜ சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தொண்ணூறில் இங்கே வந்தவர் சிறுமலை அடிவாரத்துக்கு. இங்கே ஒரு மகான் போய் திருவண்ணாமலைக்கு போயிருந்திருக்காரு. அப்போ விசிறிசாமி மடத்தில் சாமி இருந்திருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன அமைதியாக போய் தவம் இருக்கணும், அப்படி இடத்த தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மகான் சொல்லியிருக்காரு, இங்கே வாங்க, இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் கிளம்பி வந்திருக்காரு. அப்போ அவரும் சொல்லியிருக்காரு, அங்கே வந்து உங்களுக்கு வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியாது, நான் ஏதாவது கிடைக்கிறத மட்டும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து இருக்கீங்களான்னு. சரின்ட்டு வந்துட்டார். வந்து தொண்ணூறில் இருந்துட்டு தொண்ணூற்றி ரெண்டில் தான் எங்களுக்கு அறிமுகம் சாமி.
ஆனந்த நடராஜன் சாமிகள் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மலையில் இருக்கும் குகைக்குச் சென்று நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் கடுமையான தவம் செய்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்.
தவம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் சித்தவத்தி அறுத்தி அங்கே போயிருந்திருக்காங்க. அங்கே போய் அவங்களும் தவம் பண்ணிட்டு பசி அவங்களுக்கு தாங்க முடியலை. அப்போ ஒரு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்ட்டு சாமிகிட்ட ஜெபிச்சுட்டு உட்காந்துருந்துருக்காங்க. அப்போ சாமி சமைச்சுக்கிறந்தது வாசனை வந்திருக்கு. இந்த குகைக்குள்ளேருந்து என்ன சமையல் வாசனை வருது அப்படின்ட்டு கவனித்து பார்க்கல சாமி சமைச்சுக்கிறந்துருக்காங்க. அப்போ என்ன சாமி எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. அப்போ இவங்க ஒரு அஞ்சு பேர் போயிருக்காங்க. இவங்களுக்கு இலையை போட்டு தேக்கலையை போட்டு இவருக்கும் சேர்த்து ஆறு உருண்டையாக வச்சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அவர் ஒரு வேளை ரெண்டு வேளை தான் சமைச்சிருப்பார், இவங்களை எதிர்பார்த்து சமைச்சிருக்க மாட்டார். ஆனால் சாப்பிட சாப்பிட தீரலையாம், வயிறு ஃபுல்லாயிருச்சு. அப்போ இவருக்கு இந்த மகானோட தொடர்பு இருக்கணும்னு அடிக்குறாட்டாக அவங்க பார்க்க வராங்க.
ஆனந்த நடராஜன் சாமிகள் ஜீவசமாதியாக மிகவும் உறுதுணையாக இருந்தவர் மட்டி சாமிகள் என்றால் அது மிகையாகாது. ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ரமணகிரி சாமிகளின் ஜீவசமாதியானது குட்லாம்பட்டி அருகே சிறுமலை அடிவாரத்தில் உள்ளது. மட்டி சாமிகள் ரமணகிரி சாமிகளை பின்பற்றிய முதல் சீடர் ஆவார்.
மட்டி சாமி எப்படின்னா, இங்கே இருக்கிற மட்டி இதில் இருந்திருக்காரு, நம்ம ரமணகிரியில். ரமணகிரி முதல் சிஷ்யர் அவர் தான் மட்டிசாமி. அவர் அவர்கிட்ட தீட்சப்பட்டு அங்கே அவர் பதினெட்டு வயசுலேயே அவர்கிட்ட போய் இருந்துட்டார். அந்த மாமரம் அவங்கள பூஜை பண்ணிக்கிட்டு நல்ல ந ரொம்ப காலம் வாழ்ந்திருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாளையில் அவர் கல்யாணம் முடிக்காதவர் வந்துட்டார் பிரிஞ்சு. வந்துட்டு இவரை பார்க்க போவாராம். இங்கே பக்கத்தில் காமராஜபுரம் இருக்குது. அந்த வழி போகையில் சாமியை பார்த்துருக்காரு, நடராஜ சாமியை மானூத்தில் இருக்கையில். சாமி நீங்கள் வாங்க, நான் ஒரு ஏக்கரை தானம் எழுதி தரேன், நீங்கள் வந்து என் இடத்துல இருங்க அப்படின்ட்டு அவரை காலில் விடாத குறைய கெஞ்சி கும்பிட்டு கூப்பிட்டு வந்தாராம். கொண்டு வந்து இந்த இடத்த தானமாக கொடுத்து இங்கே சாமி கொஞ்ச நாளையிலே சமாதி ஆயிட்டாங்க. அவர் இந்த தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் இவருக்கு பூஜை பண்ணிட்டு சமாதி வச்சு இவரை பராமரிச்சுட்டு தான் போனார். இப்போ தான் நான் நாலஞ்சு வருஷமாக வந்து இருக்கேன். அவர் பேர் மட்டிசாமி கிடையாது, அழகு மூப்பன் பேர். அவரை மட்டின்னு சொல்லுவாராம். ஊமையாக இருந்தாராம், பேச தெரியாதான், அதனால மட்டின்னு தான் அவரை கூப்பிடுவாங்களாம் அவரை. அப்போ அவர் ஒன்றாவது கூட படிக்காதவருங்கய்யா. ஒரு அற்புதமான பாட்டு, தெம்மாங்கு பாட்டு பாடுறதுலேருந்து, கந்தஷ்டி கவசம் படிக்கிறதுலேருந்து, இங்கிலீஷில் நிறையா வேர்டு சொல்வார். எப்படி யார் சொல்லி கொடுத்தா, எனக்கு வெள்ளைக்காரசாமி சொல்லி கொடுத்தாருன்னுவார். அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரை அங்கேருந்து அனுப்பி விட்டுட்டாங்களாம் ரமண ஆசிரமத்துலேருந்து. அப்போ அந்த மூணு கல் வச்சுருக்காரு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க. அதை ஒன்று அவருடைய குலதெய்வம் வெள்ளிமலை, ஒன்று தாடக நாச்சியம்மன், ஒன்று ரமணகிரி. மூணு பேரையும் அவர் ரூமுக்குள்ளே வச்சு வழிபட்டுக்கு இருந்தார்.
சித்தர் பெருமக்கள் தங்களின் தவ வலிமையால் மனிதனின் கர்ம வினைகளை நீக்கும் வல்லமை பெற்றவர்கள் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது.
சாமி எவ்வளோ ஒரு இதுனா, இங்கே இருக்கிற கர்மாவை தீர்த்திருக்காரு. கர்மானா என்ன, நோயை தீர்த்திருக்காங்க, பேய் பிடிச்சவங்கள விரட்டியிருக்காங்க, செய்வனை இருந்ததை எடுத்திருக்காங்க, கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுருக்காரு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு, பாம்பு கடிச்சவங்களை குணப்படுத்திருக்காங்க, மாலைக்கண் நோயை குணப்படுத்திருக்காங்க. அழுதுக்கு இருக்கிற பிள்ளை நாலு மாதம் அழுதுக்கு பிள்ளை அழுதுக்கு இருந்தாலும் உடனே சாமி விபூதி போட்டால் நின்றுமா. இப்போ இருக்கிற மக்கள் கால் வலிக்குது. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு ஒருத்தர், நான் பல்லு இடிச்சிருச்சு, ஒரு மருந்து கொடுத்தாங்க சாமி கருப்பா, எனக்கு அன்னையிலேருந்து பல்லு வலி வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சாமி ரொம்ப அற்புதம். இந்த மண்ணை இங்கே இப்போ இருக்கிற பிள்ளைய ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு பிள்ளைய கூட சொல்லுது, சாமி அருகம்புள்ள கொடுத்தா கூட மிச்சராயிரும், எங்களுக்கு தீம்பண்ணமாக கொடுப்பாரு அப்படின்னு அற்புதத்தை சொல்கிறாங்க. நானே கேன்சர் பேஷண்ட்டு, ஆறு மாசத்துல இங்கே சாமிகிட்ட வர சிசியனே சொல்லிட்டேன், ஆறு மாசத்துல செத்து போயிடுவேன்னு. நானும் இப்போ ஆறு வருஷமாக இருக்கேன் சாமி சொல்லி. நான் தனியாக தான் இருக்கேன், தனியாக தான் தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சாம ஒத்தையில் தான் இருக்கேன் தனியாக, ஒரு பயமும் இல்லை. சாமி எனக்கு துணைக்கு இருக்கிறாப்புல தான் இருக்குது. ஆற்றல் நல்லா இருக்குங்கய்யா. அதே போல் மட் மட்டி சாமியும் ரொம்ப அவருடைய இடம் பூரா ஆலயங்களாகவும் தவக்கூடங்களாக தான் ஆகியிருக்கு.
இன்னொருத்தர் நல்லம்மா சோழைய அவங்களோட மகனுக்கு வந்து மாலைக்கண்ணு நோ பிரச்சனைங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு அப்போ வந்து இந்த வகுத்துல வந்து பிறர் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு பூரா வந்து தான் எடுத்து எடுத்து பார்க்கல அந்த கர்மாவை வாங்கிக்கிறதுனால அவரோட வகுத்துல ஒரு கட்டி போல வந்தது. அந்த கட்டத்தில் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு வயிறு வலிக்குதேம்மா, என்னால் முடியாமல் இருக்கேன், என்ன நீ வந்து இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு நாலஞ்சு மூலிகைகளை போய் பறிச்சுட்டு வந்து அந்த பையனோட கண்ணில் ரெண்டு கண்ணுலையும் ஒவ்வொரு சொட்டு மட்டும், அது என்ன இது அவரோட ஹீலிங்கா அவரோட இதா அவரோட ஆற்றலான்னு தெரியலை. அப்போ இது பண்ணோன்னா அந்த பையனுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருட்டுக்குள்ளே போய் வர்றதுக்கு அந்த பையன் வந்து அவ்வளவு ஆயத்தமாகி நல்லா இருக்காப்புல.
நடராஜன் சாமிகளைப் பொறுத்தவரை அவருடைய பக்தர்கள் அவர் மீது கொண்ட நம்பிக்கைக்கு அளவு என்பது கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, திருவாதிரை போன்ற நாட்களில் சாமிகளின் ஜீவசமாதி தலத்தில் மிகுந்த ஆற்றல் வெளிப்படுவதாகவும் நடராஜன் சாமிகளின் நடமாட்டத்தை உணர முடிகிறது என்றும் தங்களின் அனுபவத்தை கூறுகின்றனர்.
நம்பிக்கையோடு இங்கே வந்துட்டு போகிறவங்களுக்கு பலன் உண்டு. இங்கே ஒரு அஞ்சு வளைகாப்பு நடந்திருக்கு. அஞ்சு பேருக்குமே ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுத்துருக்காருங்கய்யா. ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு அன்னைக்கு வந்து, அம்மா மொத மொத நான் வந்தேன், வந்தோடனே சாமி ஆசீர்வாதம் பண்ணி விட்டாங்க, வேலை கிடச்சிச்சு எனக்கு. இங்கே வந்துட்டு போன வயங்கய்யா எல்லாருமே நல்லா இருக்காங்கய்யா. ஆசிரமம் கொடுத்துருக்காங்க, கொடுக்கலன்னு இல்லை, எல்லாத்துக்கும் ஆசிரமம் தனியாக அவரவருக்கு எல்லாம் போதுமானது கொடுத்துருக்காருங்க.
சிவயோகியான நடராஜன் சாமிகள் நோக்குவர்மம் மற்றும் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தைகளைக் கற்று வாசி யோகத்தில் சிறந்து விளங்கிய மகானாக இருந்துள்ளார்.
இவர் எப்படி அப்படின்னா வந்து தன்னோட ரூபங்களை வந்து பல ரூபமாக ஆக்கிக்கிற கூடிய அளவுக்கு சித்துக்கள்லாம் பண்ணவங்க ஆனந்த நடராஜ சாமி. இவர் அந்த வரப்புக்கு வரப்பு உள்ளவங்க எல்லாத்துட்டையும் வந்து அவர் வந்து அவங்களுக்கு பூரா நன்மைகள் செய்திருக்கார். இதில் இந்த மலையில அவரோட கால் படாத இடங்களே கிடையாது.
ஹிந்து பத்திரிகையில் ரிப்போர்ட்டராக பணிபுரிந்து கொண்டிருந்த ஆனந்த நடராஜன் சாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜீவசமாதி ஆகியுள்ளார். சாமிகள் கல்யாணமாகாமல் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைப்பிடித்தவராக வாழ்ந்துள்ளார். சாமிகள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் எவரிடமும் யாசகம் பெற்றதில்லை என்று சொல்லப்படுகிறது.
சாமிக்கு கல்யாணமெல்லாம் பண்ணலை. சாமி ஒரு பத்திரிக்கை, இந்து பத்திரிக்கை ரிப்போர்ட்டராக இருந்திருக்காரு.
அவர் இருந்துட்டு தான் இங்கே வந்திருக்காரு. சாமி எப்படின்னா யார்கிட்டையும் யாசகம் வாங்க மாட்டாங்கய்யா, பணத்தை கையால் தொட மாட்டாங்க.
அருட்திரு ஆனந்த நடராஜன் சாமிகளின் குருபூஜையானது ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று பக்தர்களின் பேராதரவுடன் இன்றளவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. வாழிய அருட்திரு ஆனந்த நடராஜன் சாமிகள் புகழ். வளர்க அருட்திரு ஆனந்த நடராஜன் சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.